நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, ரெண்டாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்க, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு சித்தர் வழிபாடு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது முன் எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க சித்தர் வழிபாடு அதிகம் இருக்கு, ஆஹ் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம சித்தர் வழிபாடு போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஆஹ் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆட ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் சித்தர் வழிபாடு, வாழும் சித்தர், வாழும் கலை எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது ஆஹ் போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற மந்திரம், உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் பதினோரு முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ ஆஹ் நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் புனர்பூசம்.
புனர்பூசம் இதுல ஒண்ணு ரெண்டு மூணு பாதங்கள் யாரு இருந்தாலும் இந்த புனர்பூச நட்சத்திரம் பொதுவானது. ஸ்ரீ சம் அம் உம் ஜீம், புரியுதுங்களா? ஸ்ரீம் சம் அம் உம் ஜீம். இதுக்கு வந்து ஸ்ரீ தன்வந்திரி சித்தர். தன்வந்திரி சித்தர் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ சம் அம் உம் ஜீம் ஸ்ரீ தன்வந்திரி சித்திரை தன்வ தன்வந்திரி. இப்ப இவங்க என்ன பண்ணலாம்னா, யாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க இதை பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க, இதை சொல்லுங்க, இதை செஞ்சா உடனே குணமாயிருந்தா உடனே குணமாயிடும். புரியுதுங்களா? ஏன்னா தன்வந்திரி வந்து பாற்கடலை கடையும் போது வந்த தெய்வ, அவர் தான் அந்த தெய்வ அந்த பாற்கடலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை
தெய்வத்தை வெளியே வந்தார்.
அவர் தெய்வத்தை வந்து வெளியில வந்து தெய்வத்தின் மூலியமாக இவர் அனைத்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர். இவர் மூலிகைக்கே உகந்தவர். அப்போ மூலிகை அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு எந்த விஷயம் நம்மளுக்கு கொடுத்தா நல்லது நடக்கும், எந்த ஒரு மூலிகைகளை இந்த பொருட்களால ஆட் பண்ணி இப்ப ஆட் பண்ணணும் இல்லையா, ஒன்னோடு ஒண்ணு சேர்றது இவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப இவரு வந்து வழிபடும் போது நம்மளுக்கும் அந்த சக்தி கிடைக்கும், நம்மளும் நம்ம உடல்ல வந்து ரொம்ப வலிமை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஒண்ணு ரெண்டு பாதத்துல இருக்கிறவங்க இந்த தன்வந்திரி சித்தரை நீங்க வழி ஆமா அழைச்சிடலாங்களா?
ஒன்று ரெண்டு மூணா
ஏன்னா ஒரு அமிர்தத்தையே கொண்டு வந்தவர் இல்லையா? அப்போ அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப விசேஷமானவங்க இல்லையா? ஒரு அமிர்த கலச ஆமா, ஓகேங்களா?
வழிபட வேண்டியது தன்வந்திரி தான்.
நீங்க இதை எழுதிட்டீங்க இல்லையா? இப்ப புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசிக்கா மாறிடும். புரியுதுங்களா? இப்போ நம்ம ராசியில மாறுறதுக்கு வச்சு நம்ம சொல்றோம். கடகம் ஸ்ரீம் அடுத்தடுத்து இப்ப நீங்க பண்றதுதான் அடுத்தடுத்து சார் நான் சொல்லணும், இல்லாட்டி சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நிறைய டிப்ஸ் வேணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, சரிங்களா? சரி, பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா கடகம்.
ஸ்ரீம் குங் குருங். இந்த எழுத்துக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். ஸ்ரீ கமலமுனி. இப்போ இந்த பூச நட்சத்திரத்துல கடக ராசியில இருக்கிறவங்க கமலமுனிநாதர் வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு சித்தர், சரிங்களா? ஸ்ரீம் குங்கு குருங் குரிங் ஸ்ரீ கமலமுனியே நமக. இப்ப இந்த எழுத்துக்கள் தான் வித்தியாச வித்தியாசமா இருக்கு. இப்ப நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்றோம், இது அதனாலதான் இது உங்களுக்கு வசியத்தன்மையை உடைய எழுத்துக்கள் எழுத்துக்கள். இப்ப ஓம் நமச்சிவாயா, ஓம் சரவண பவ, இதுக்கு எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து எவ்வளவு வீடியோக்கள்ல நம்ம தெரிஞ்சிருக்கோம். இன்னைக்குள்ள ஒரு அம் இன்னைக்கு எல்லா புராணங்களும் அது சொல்லுது. ஓம் நமச்சிவாயன்னு சொன்னா எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீந்துரும், கடவுள் இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓம் சரவண பவ அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு வலிமை இருக்குன்னு சொல்றோம். அப்போ இந்த எழுத்துக்களும் மறைக்கப்பட்ட எழுத்துக்கள், இந்த எழுத்துக்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. அப்ப இந்த சித்தர் வசமாகணும். இப்ப ஏன் இதை வச்சு நான் சொல்றேன், இப்ப நான் வந்து உங்களுக்கு ஆஹ் பூச நட்சத்திரம் கடகராசி கமலமுனியே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த எழுத்துக்களை நீங்க உச்சரிக்கும் போது மட்டும்தான் இவர் உங்களுக்கு வசமாவார். ஓகேங்களா? எழுதிருக்கீங்களா? அதாவது ஆயில்யம், ஆயில்யம் கடகம். ஓம் ஸ்ரீம் அம் உம் ஸ்ரீ அகத்திய பெருமானே நமக. அகத்திய முனிவர், அகத்திய பெருமானே நமக. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து ஓம் ஸ்ரீம் அம் உம் ஸ்ரீ அகத்திய பெருமானே நமக. அகத்திய முனிவர் சிவனை வந்து தனக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே அவர் என்ன சொல்றாரு, எனக்குள் சிவன் பார்வதி இருக்காங்க அப்படிங்கறது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை. அவர் வந்து அவரை தவிர யாரையும் வந்து அவர் வழிபடுறது இல்லை. அப்ப அகத்திய முனிவருக்கு வந்து வீணை வாசிக்கிறதுல ரொம்ப ஒரு ஆர்வம், எல்லா கலைகளுக்கும் அவர் வந்து அதிபதியா இருக்காரு. அப்போ இந்த அகத்திய முனிவர் வந்து எந்த விஷயத்தை எடுக்கிறாரோ அதை ஆழமா செஞ்சு முடிப்பாரு. தவத்திலயா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை கையாளுறதுல. அதே மாதிரிதான் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது அவர் மாதிரி ஒரு பவர் கிடைக்கும். எடுத்த காரியங்களை நீங்க முடிச்சிருவீங்க. நீங்க நல்ல ஒரு செயல்பாட்டுல இருப்பீங்க. நல்ல வேலை வாய்ப்பு, தொழில்ல, ஒரு குடும்ப வாழ்க்கையில சூப்பரா கொண்டு போகக்கூடியது உங்களுக்கு எல்லாம் நடந்துரும். அழிச்சிடலாங்களா?